ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. எல்லோருக்கும் வணக்கம். நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் எண்ணெய் காப்பு உற்சவம்லாம் இப்போ நடக்கிறது. பிரியாவிடை உற்சவம்லாம் போன வீடியோஸ்லாம் பார்த்தோம் இல்லையா? பிரியாவிடை உற்சவம்னா என்ன, தாயார் வந்து மார்கழி நோன்புக்கு எப்படி புறப்பாடாகி போகிறாங்க, எல்லாத்தையுமே நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்த்தோம். இன்றைய தினம் எண்ணெய் காப்பு மண்டபத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி தாயார் தங்க பல்லாக்கில் அப்படி பெரிய பெருமாளோட ராஜகோபுரம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஒரு தடவை சொல்லிட்டு நான் இது மாதிரி நான் இன்னைக்கு மார்கழி நோன்பு இருக்க போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நாட்பாட்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். அரையர் சேவை ஆகும், அவ்வளோ அழகாக இருக்கும். தீர்த்தம் சடாரியெல்லாம் ஆகும். அந்த அது ரொம்ப விசேஷம். தாயார் வந்து அப்படி பெரிய பெருமாள்கிட்ட வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி போகிறது அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த வைபவத்தை பார்க்குறதுக்கே. அப்போ தாயார் தினமும் தங்க பல்லாக்கில் புறப்பாடாகி போவாங்கன்னு சொன்னோம் இல்லைங்க. பார்த்துட்டே இருக்கோமே, சேவிச்சுட்டே இருக்கோமே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணிப்பாங்க. கண்ணன் அலங்காரத்தில் பாருங்களேன், நல்லா கசுக்கு முசுக்குன்னு அந்த கண்ணெல்லாம் அப்படி குண்டு குண்டுன்னு கண்ணன்னா கண்ணனாவே இருப்பான். அப்படியே கண்ணனுக்கே பொறாம வந்துடும் போல இருக்கு ஆண்டாளை பார்த்தா. இப்போ இவ்வளோ அழகா இருக்கே இந்த ஆண்டாள், நம்மளை தானே எல்லாரும் கண்ணன் தானே அழகு அழகும்பா ஆண்டாளே சொல்லியிருக்காளே. ஆனால் ஆண்டாள் பாரேன் கண்ணன் மாதிரி இப்போ நம்மளை மாதிரி திருக்கோலம் போட்டுன்றது ஆண்டாள் இன்னும் எவ்வளோ அழகா இருக்கா பாரேன் அப்படின்னு கண்ணனே ஆச்சரியப்படுவார். அந்த அளவுக்கு அழகா இருக்கா தாயார். அந்த மயில் பீலியெல்லாம் வச்சுட்டு அந்த காற்றுல அசைஞ்சு அசைஞ்சு வரும்போது அவ்வளோ அழகா இருக்கும். அப்பா அதுவும் அழகா அந்த திருவடியில் அந்த நூபுரம்லாம் போட்டுண்டு அவ்வளோ அழகா இருப்பா. கோதாசுதியில கூட தேசிகர் சாதிச்சாரே, துல்யாத்வதீய மணி நூபுர சிஞ்சிதானாம் அப்படின்னு அழகா அவளோட அந்த மணி நூபுரம் இருக்கு இல்லையா, அந்த காலடியில் அந்த கொலுசு திருவடியில் இருக்கிற அந்த கொலுசு சத்தம் கேட்டு வடபத்திர சாயி அவ்வளோ சந்தோஷப்படுறாராம். கோதை வந்துட்டா, பெரிய பெருமாள் அவருக்குள்ள அவ்வளோ சந்தோஷம். ஐ கோதை வர சத்தம் கேட்கறது, அவளோட நூபுரம் காலில் இருக்கிற அந்த நூபுரம் சலங்க சத்தம் கேட்கறது அப்படின்னு சந்தோஷப்படுறாராம். அவ்வளோ அழகா இருக்கு தாயாரோட திருமுகம், பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. பார்த்தோம்லங்க ஒவ்வொரு நாளுமே தாயாரோட திருமுகத்துல உற்சவத்தின் பொழுதெல்லாம் அப்படி மாற்றம் இருக்கும், அப்படி ரசிப்பா. நம்மளோட சேர்ந்து அவ உற்சவங்களை அவ அப்படிதான் கொண்டாடுவா. ரொம்ப அழகா இருக்கும், சேவிச்சுட்டே இருக்கும். இன்றைய திருப்பாவை நம்ம எண்ணெய் காப்பு இதெல்லாம் பார்த்துட்டே சேவிக்கலாம். மார்கழி வைபவம்னு இப்ப ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருக்கு. குரு சாணக்கியா சேனல்லேருந்து வந்து நடத்திட்டு இருக்காங்க மரியாதைக்குரிய ரங்கராஜ் பாண்டே அண்ணா அவர்கள். ரொம்ப அழகாக சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமாக தாயார் அப்படித்தான் எல்லாரும் வந்து கொண்டாடிட்டே இருக்காங்க. நம்ம நாச்சியார் பாடசாலையில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் அந்த மேடையில் வந்து வாய்ப்பு வழங்கினாங்க. குழந்தைங்கள்லாம் வந்து தாயார் பெருமாளை பற்றி சொல்லணும் அப்படின்னு. இப்போ இந்த குழந்தைங்கள்லாம் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் தாயார் இவ்வளோ ஒசத்தி அப்படின்னு சொல்லி மித்த தாயார்லாம் வந்து பொறாமப்படுறாங்களாம் ஆண்டாளை பார்த்து. ஆண்டாள் மாதிரி நம்ம இல்லையே அப்படிங்கிறாங்களாம். எல்லா தாயாரோட ஸ்வரூபம் தான் நம்ம ஆண்டாள் நாச்சியார் இல்லையா? ஸ்ரீதேவி, பூமி தேவி, நீலாதேவி இவங்களோட ஸ்வரூபம் தான் நம்ம ஆண்டாள் நாச்சியார். ஆனால் இருந்தாலுமே ஸ்ரீரங்கம் ரங்கநாயகி தாயார், காஞ்சிபுரம் பெருந்தேவி தாயார், அலமேலுமங்கா பத்மாவதி தாயார், மேல்கோட்டை தாயார் எல்லாருமே சொல்கிறாங்களாம், ஆண்டாள் எவ்வளோ வசதி அப்படின்னு பேசிக்கிறாங்களாம். அப்படி அழகாக குழந்தைங்கள்லாம் வந்து அவ்வளோ அழகாக இது பண்ணி காட்டியிருக்காங்க. பார்த்து ரசிக்கலாம். அதன் பின்பு நம்ம எண்ணெய் காப்பு சேவிச்சுட்டே இன்றைய திருப்பாவை பாசுரத்தை நம்ம பார்க்கலாம். வாங்க குழந்தைங்க சொல்கிறத கேட்கலாம்.
ஆண்டாள் எப்படி உயர்வா இருக்கா அப்படிங்கறத இவ பேசுறதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாரை விட ஆண்டாள் ரொம்ப வசதியா இருக்கா. அப்படி இவ என்ன பேசிக்கிறா அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஜெய் சீதாராம்.
நான் தான் ரங்கநாயகி தாயார். என்னத்த கேட்டேன், வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நானும் அவரும் பார்த்துக்கிறோம். அது மட்டும் இல்லாம பங்குனி உற்சவத்துல கல்யாண நாளுக்கு தான் பார்த்துக்கிறோம். அப்புறம் ச படுதாண்டா தாயார்னு உள்ளேயே இருக்கேன், அவரும் உற்சவம்னு வெளிலேயே சுத்தின்னு இருக்கார்.
உனக்காவது பரவாயில்ல, நீங்க ரெண்டு பேரும் பத்து அடி இடைவேளையில இருக்கீங்க. நான் அப்படி இல்லை. நான் கீழேயும் என்னோட ஆத்துக்கார் மலை மேலேயும் இருக்கார். ரெண்டு பா எங்க என்னால் அவரை பார்த்துக்கவே முடியல. ரெண்டு பேருக்கும் தனித்தனி உற்சவம் நடக்குது.
ஐயோ, உங்க கதையை விடுங்க, என் கதையை கேளுங்க. நான் வெளில எங்கேயாச்சும் ஊர்வலம் போக முடியுதா? எங்க போனாலும் பின்னாடியே வந்துடுறாரு. காஞ்சிபுரத்துல நான் ஒரு இடத்துக்கு போக முடியல.
அட, உங்களுக்கு கூட பரவாயில்ல, கல்யாணம் ஆகி எத்தனை வருஷங்கள் ஆச்சு. எனக்கு இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருக்கு. நாங்க எங்க போனோம்னு கிளம்பி போனாலும் எங்க மாமனார் உடையார் ராமானுஜர் எங்க பின்னாடியே வந்துட்டு இருக்கார்.
ரொம்பவே அழகாக ஆண்டாள் நாச்சியார் ஏன் இவ்வளோ வசதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தாயாரும் அவங்க திருவாய் மலர்ந்து சொல்கிற மாதிரி குழந்தைங்க ரொம்ப அழகாக சொன்னாங்க. கற்பூர ஆரத்தி ஆகிறது சேவிச்சுக்கலாம். அடுத்ததாக ஆண்டாள் வரலாறு சொல்கிறப்ப பெரியாழ்வாரை பற்றி சொல்லாமல், ஆழ்வாரது வரலாறு சொல்லாமல் ஆண்டாள் வரலாறை வந்து நம்ம சொல்லி முடிக்க முடியாது. ஆண்டாளோட தகப்பனார் பெரியாழ்வாரது வைபவத்தை அழகாக அந்த குழந்தை சொல்கிறத நம்ம கேட்கலாம்.
ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லி ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யா சாக்ஷாத் க்ஷமாம் கருணயா கமலாமி வாயா கோதாமனன்ய சரணகா சரணம் பிரபத்யே. ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பெரியாழ்வார் வைபவம்.
பொதுவாகவே ஸ்ரீரங்கம்னு சொல்லிட்டா நானும் ரங்க யாத்திரை கிளம்பிட்டேன்னு சொல்லிடணும். ஆனா ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொன்னா காலில் விழுந்து சேவிச்சிடணும். அப்படிப்பட்ட புண்ணிய கஷேத்திரம் ஸ்ரீவில்லிபுத்தூர். பொதுவாகவே எல்லா ஊர்லேயும் பக்தாள் தான் தெய்வங்களை கொண்டாடும். ஆனா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும்தான் தெய்வம் பக்தால கொண்டாடணும். அதுக்கு எவிடன்ஸ் தான் பெரியாழ்வார் வைபவம். வில்லிபுத்தூர்ல விஷ்ணு சித்தர்னு ஒருத்தர் இருக்காராம். அவருக்கு ஏன் விஷ்ணு சித்தர்னு பேருனா, விஷ்ணுவே தன்னோட சித்தத்துல நினைச்சிட்டு இருக்காரோ என்னவோ உங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கிறது போல, அதனாலதான் அவருக்கு விஷ்ணு சித்தர்னு பேர் வச்சிருக்காரோ என்னவோ. பேருக்கு ஏத்த மாதிரியே விஷ்ணு சித்தரும் அந்த வடபெருங்கோவிலுடையானையே தன்னோட சித்தத்துல நினைச்சிட்டு இருக்கார். டெய்லியும் புஷ்ப கைங்கரியம் பண்ணுவார். ஒரு நாள் பண்ணிட்டே இருக்கிறச்ச பெரிய பெருமாளுக்கு ஒரு யோசனை தோன்றது. இந்த விஷ்ணு சித்தரை எப்படியாவது ஒசத்தி பார்க்கணும் அப்படின்னு பாண்டிய மன்னருக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுத்துறார். யாரு பரம்பொருள் அப்படின்ற சந்தேகத்தை ஏற்படுத்துறார். அதே நேரத்துல விஷ்ணு சித்தர் சொப்பனத்துல போய், இங்கேப்பா பாண்டிய மன்னருக்கு இந்த மாதிரி சந்தேகம் வந்திருக்கு, நீ தான் கிளியர் பண்ணி வச்சுக்கிட்டு வரணும் அப்படின்றாரு. நான் என்னப்பா செய்வேன், எனக்கு ஒன்னையே தவிர எனக்கு யாரையுமே தெரியாதுப்பா அப்படின்றார். இல்லை இல்லை, நான் பேர் கொடுத்துட்டேன், நீ போய் சொல்லிட்டு வரணும் அப்படின்னு மறைஞ்சிடுறாரு. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு எப்பயும் போல புஷ்ப கைங்கரியம் பண்ணிட்டு ஆத்துக்கு வரார். பார்த்தா ஆத்து வாசல்ல பல்லக்கு நிக்கிறது. யாருப்பா நீங்க அப்படின்றாரு விஷ்ணு சித்தர். எங் நீங்க இந்த மாதிரி பாண்டிய அரசபைக்கு வரீங்களாமே, பேர் கொடுத்துருக்கீங்களா, உங்களை அழைச்சிட்டு வர சொல்லி எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு அப்படின்றாங்க. அதே மாதிரி விஷ்ணு சித்தரும் பெரிய பெருமாள் சன்னதிக்கு போய், அப்பா நீ தான்ப்பா பேர் கொடுத்துட்டு வந்திருக்க, இப்போ போறது நான் கிடையாது, நீ தான் அப்படின்றாரு. பல்லக்கில் ஏறி கிளம்பிட்டாரு. மதுரைக்கு இப்போ போயாச்சு, அரசபைக்கும் போயாச்சு. பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருக்காங்க. விஷ்ணு சித்தரை சுத்தி பார்க்குறாரு. யார் இவர்? விஷ்ணு சித்தராமே, எங்கேயோ வில்லிபுத்தூர்ல இருந்து வந்திருக்கார் போல, சரி என்ன செய்யறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு எல்லாரும் விஷ்ணு சித்தரையே சுத்தி பார்த்துட்டு இருக்கார். எல்லாரும் பரதத்துவத்தை நிர்ணயம் பண்றாங்க. பாண்டிய மன்னருக்கு எதுவுமே திருப்தி ஆகல. விஷ்ணு சித்தர்ட்டன்னு வருது. வேதமெல்லாம் அப்படியே வாயில சஸ்தமா வருது. பெரிய பெருமாளே நாக்குல போய் உட்கார்ந்துன்னு சொல்றார்.
பரதத்துவம் நான் தான், பரம்பொருள் நான் தான் அப்படின்னு பெரிய பெருமாள் கிருஷ்ணாவதாரத்திலேயே நிர்ணயம் பண்ணிட்டார். அம்மா கண்ணன் மண்ணை தின்னுட்டாமான்னு பலராமர் கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வரா. டேய் கண்ணா என்னடா இது, டெய்லி ஏதாவது சேட்டை பண்ணிட்டு வந்துடுறியேடா அப்படின்னு வாயை திறந்து காமிடா. நான் இல்லைம்மா நான் மண்ணை சாப்பிடலம்மா அப்படின்றார் கிருஷ்ணர். டேய் பொய் சொல்லாதடா, வாயை திறந்து காமிடா அப்படின்றாங்க. இல்லைம்மா மண்ணு சாப்பிடலம்மா அப்படின்றாரு கிருஷ்ணர். டேய் இப்போ பொய் சொல்லாத, இப்போ நீ ஆ திறக்க போறியா இல்லையா அப்படின்றாரு. வாயை திறந்து காட்டுறார். அகில லோகமும் தெரிகிறது. கடல், மலை, கல், ஜீவராசிகள், பசு, பட்சி, மனிதர்கள், ஆயர்பாடி எல்லாம் தெரியுது. இப்பதான் அதிசயம் நடக்குது. அங்க ஒரு யசோதாமா க கண்ணனை திட்டின்னு இருக்காங்க. அங்க ஒரு கண்ணன் ஆன வாயை திறந்துட்டு இருக்காரு. அதுக்குள்ள இன்னொரு லோகம் தெரியுது. அதுக்குள்ள ஒரு கிருஷ்ணன் யசோதாமாவும் யசோதாமா மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அதான் பெரிய பெருமாளே நான் தான் பரம்பொருள் அப்படின்னு கிருஷ்ணாவதாரத்திலேயே சொல்லிடுறாரு. இருந்தாலும் தன்னோட பக்தனை பக்தனால எல்லாரும் கேட்டுக்கணும் அப்படின்னு பாண்டிய மன்னருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துறாரு. பெரிய பெரிய பெருமாளாவது விஷ்ணுசித்தரை பெரியாழ்வாரா வசதி பார்த்தாங்க. அப்புறமா பாண்டிய மன்னர் யார் பரதத்துவத்தை நிர்ணயம் பண்றாங்களோ அவங்களுக்கு ஒரு பொற்கிளி அப்படின்னு ஒரு கிஃப்ட் வச்சிருந்தாரு. அந்த பொற்கிளி, அந்த தங்க காசு மூட்டை அப்படியே பெரிய பெரியாழ்வார் விஷ்ணுசித்தர் கா திருவடியில வந்து விழுகிறது. பாண்டிய மன்னர் சொல்றார், விஷ்ணுசித்தரே உங்களுக்கு எப்படியாவது நான் உங்களை பெருமைப்படுத்தணும் அப்படின்னு பாண்டிய மன்னர் சொல்றார். இல்லை இல்லைப்பா நான் சீக்கிரமா ஊருக்கு போகணும் அப்படின்றார். பொதுவாகவே நம்ம காம்படிஷன்லேயோ இதுலையாவோ ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கிட்டோம்னா முதல்ல அப்பா அம்மாட்ட போய் காட்டுவோம். அது மாதிரி நான் சீக்கிரமா ஊருக்கு போகணும் அப்படின்றாரு. சரி பல்லக்கில் போனால் நேரமாகும், யானையில ஏற்றி உங்களை அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லி யானையில ஏற்றி அனுப்பி விடுறாரு. யானையில ஏறி கிளம்பிட்டு இருக்காரு. பெருமாளுக்கு பொறுக்க முடியல. அரை வினாடி போமா நினைச்சா கூட அரை வினாடி கூட தாமதமாக கூடாதுன்னு கருடர் மேல பெரிய பெருமாள் ஏறி வந்துட்டாராம் மதுரைக்கு. மதுரை மாநகரமே பார்க்காது. பெருமாளுக்கு எங்கேயாவது கண்ணு விடுமா?
விஷ்ணு சித்தர் பெருமாளுக்கு எங்கேயாவது கண்ணு பட்டுருமோன்னு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் அப்படின்னு பெருமாளுக்கே பல்லாண்டு பாடுகிறாரு. பெருமாளுக்கே பல்லாண்டு பாடியதுனாலதான் அவருக்கு பெரியாழ்வார்னு பேர் கிடைச்சது. பொதுவாகவே பெரிய பெருமாளாவது விஷ்ணு சித்தரை பெரியாழ்வார்னு வசதி பார்த்தார். ஆனா தாயார் அதுக்கும் ஒருபடி மேல போய் மகளாவே அவதாரம் பண்றா. பெரியாழ்வார் என்ற பெயர் சொல்லாம கோதையோட வரலாற்றை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கோதை நாச்சியார் பெரியாழ்வாருக்கு கிருபை பண்ணியிருக்கார். ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் சீதாராம்.
ரொம்பவே அழகாக பெரியாழ்வார் வைபவத்தை ஸ்ரீவில்லிபுத்தூர் பாடசாலை குழந்தைங்க அத்தனை அழகாக சொன்னதை கேட்டோம். ரொம்ப அழகாக அத்தனை அழகாக இனிமையாக காதுக்கு இனிமையாக இருந்தது. தாயார் ஏன் வசத்தின்னு எல்லா தாயாரும் வந்து கேட்குற மாதிரியும் இந்த குழந்தைங்க சொன்ன விதம், அதே மாதிரி பெரியாழ்வார் வைபவம் சொன்னது எல்லாமே நம்மளுக்கெல்லாம் மனதுக்கு அத்தனை அழகாக சந்தோஷமாக இருந்தது. இன்றைய திருப்பாவை பாசுர ஓவிய குளத்தை ரொம்ப அழகாக ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து அலமேலு ரங்கராஜன் அவங்க அனுப்பியிருக்காங்க. அத்தனை அழகா தாயார் சொன்னாரு, சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோங்கிற மாதிரி அந்த அணிகலன்கள் ஆடை உடுப்போம், அதன் பின்னே பார்ச்சு ஒரு அவ்வளோ அழகாக கிண்ணத்துல பெருமாளுக்கு நைவேத்தியம். அப்படி அப்படி பெருமாள் வந்து அப்படியே அந்த இருபத்தி ஏழாவது பாசுரத்தப்ப பெருமாளை நாங்கள் பார்த்துட்டோம், பெருமாளோட கிருப கிடச்சிடுத்துன்னு சொல்கிற விதமாக அப்படியே சாட்சாத் அந்த பெருமாளோட திருவுருவம் அத்தனை அழகாக ஓவியத்தில் நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. திருப்பாவை ஒட்டு மொத்தத்தையும் அவ்வளோ அழகாக ஓவியத்தில் கொடுத்துருக்காங்க. மிக்க நன்றி அலமேலு ரங்கராஜன் மாமி. இன்றைய பாசுரம் பார்க்கலாம் வாங்க. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. கூடாரை வெல்லும். கூடார்னா யாருன்னா எதிரிகள். எதிரிகள்னா யாரு அப்படின்னா நம்மளுக்கு பிடிக்காதவான்னா அப்படி கிடையாது. நமக்குள்ளேயே நிறைய எதிரிகள் உண்டு. கோபம், பொறாமை, போட்டி, இவாளுக்கு மட்டும் அது கிடச்சிருச்சு, அவங்களுக்கு மட்டும் இது கிடச்சிருச்சுங்க. நம்மளையும் அறியாமல் சின்ன சின்ன நிறைய எதிரிகள் நமக்குள்ளே இருக்குது. ஆன்மா சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் பெருமாளையும் தாயாரையும் நம்மளால் வந்து முழு மனசோட ஸ்துதி பண்ண முடியும். அவளோட திருவடியை நம்ம பிடிச்சிக்க முடியும். அதான் தாயார் சொல்றா, கூடார் எங்களுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத வன்மங்கள் எல்லாத்தையுமே நீ என்ன செய்கிற, பெருமாள் உள்ள வந்ததுமே அதெல்லாம் வெளியே போயிடுறது நம்ம மனசுக்குள்ள. அதுக்கு தான் நாமா சொல்லிகிட்டே இருக்கணுமா. நாம வைபவம் எதற்கு நாமா சொல்லணும் அப்படின்னா, ஏன் பெருமாளோட பேரை சொல்லணும்னா, பெருமாளோட பேரை சொன்னாலே இதெல்லாம் வந்து இந்த கூடாததெல்லாம், நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லாததெல்லாம், நம்ம ஆன்மாவை வந்து கலங்கப்படுத்தக்கூடியதெல்லாமே என்ன செய்யறதா, அந்த எதிரிகளாக இருக்கக்கூடியவை எல்லாம் நம்ம விட்டு போயிடுறதான். அதற்கு தான் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரேன்னு சொல்லிகிட்டே இருந்தாலே போதும், தேவையில்லாத அழுக்குகள் மனசுல வந்து என்ன செய்யாதான், சேராதான்.
தாயார் அத்தனை அழகாக சொல்லிட்டாளே ஆரம்பத்திலேயே. பெருமாள் நாமாவை சொன்னாலே என்னமா தீயில் போட்ட தூசு போல எல்லாமே பறந்து போயிடுமா, பாவங்கள்லாம் பறந்து போயிடும். அதே மாதிரி நம்மளுக்கு இனிமேந்து பாவம் செய்யாத அளவுக்கு பெருமாள் நம்மளை பார்த்துப்பாராம். அத்தனை அழகா சொல்றா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, நீ உன்னோட பேரை சொன்னதுமே எங்களுக்கு என்னது, எங்களுக்கெல்லாம் நல்லது கிடைச்சிடுது. நீ வந்து எங்களுக்கு கோவிந்த நாமத்தோட பெருமையை சொல்ற. அடுத்த மூணு பாசுரங்கள்லையும் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு கோவிந்த நாமத்தோட பெருமை. ஏன் கோவிந்த நாமம் அவ்வளோ பெருசுன்னா, கோவிந்த நாமாவை நீங்க எப்படி சொன்னாலும் அந்த நாமாவோட சிறப்பு மாறாது. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தோ எப்படி மாத்தி மாத்தி சொன்னாலும் அந்த நாமாவோட சிறப்பு மாறாது. அத்தனை அருமையான நாமம் கோவிந்த நாமம். குறையொன்றும் இல்லாத கோவிந்தான் அடுத்தடுத்து தாயார் சொல்றா. கோவிந்த நாமத்தோட சிறப்பை தான் தாயார் ரொம்ப வலியுறுத்தி சொல்றா. கலியுகத்துல நாம சங்கீர்த்தனம் மட்டும்தான் பலி. பெருமாளை நம்ம திருவடியை பிடிச்சிக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா, நம்ம ஆன்மா நல்லபடியா இருக்கணும்னு நினைச்சோம்னா நம்ம வந்து நாமா சொல்லிகிட்டே இருக்கணும். உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம். இப்பதானே சொன்னோம் நாமா ஏன் சொல்லணும், நாமா சொன்னா எல்லாம் கிடைக்கும். தாயார் சொல்றா என்ன கிடைக்காது. குருநாதர் அவ்வளோ அழகா சொன்னாங்க, என்ன கிடைக்காது. நாமா சொன்னா என்ன கிடைக்கும்னு கேட்டா என்ன சொல்லணும்னு கேட்டப்ப நாமா சொன்னா என்ன கிடைக்காதுன்னு முதல்ல சொல்லுங்க அப்படின்னாங்க. அத்தனை அழகா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக. ஒன்னா ஒன்ன நாங்க ஸ்துதி பண்ணி அதனால எங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்லதெல்லாம் எப்படின்னா நாடு புகழும்படியாக இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடியதாக இருக்கணும். யாரும் வந்து என்னது யாரை பார்த்தும் நாங்கள் பொறாமப்பட்டு இதை வாங்கிட்டோம், இதை பார்த்து இதை செஞ்சுட்டோம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. நாடெல்லாம் புகழணும். அதே மாதிரி அடுத்த வாழ்க்கை ஹிம்சை பண்ணா நாங்கள் சேர்க்கக்கூடிய செல்வம் யாரையும் தொந்தரவுபடுத்தி வந்த செல்வமாக இருக்கக்கூடாது. நீ எங்களுக்கு கொடுக்குற செல்வம் நல்ல செல்வமாக இருக்கணும். சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே. தாயார் சொல்றா சூடகம், தோள்வளை, தோடு, செவிப்பூ, பாடகம் இதெல்லாம் எங்களுக்கு பட் சூடகமே தெரியும். தோள்வளையேன்னா அந்த தோளில் மாற்ற அந்த கைகளில் அணியக்கூடிய வங்கிகள், தோடே காதுகளில் போட்டுக்கக்கூடிய குண்டலங்கள், செவிப்பூவே அந்த காதை சுற்றி அழகா அந்த மாற்றல் மாதிரிலாம் போட்டுப்பாங்க இல்லையா, அந்த செவிப்பூவே. பாடகமே அப்படின்னா இந்த இடத்துல சிலம்பு, நம்ம காலில் வந்து த பெண்கள்லாம் வந்து கொலுசு போட்டுப்பாங்க இல்லையா, அந்த காலத்துலாம் சிலம்பு தானே, இப்போ கொலுசுங்கிற மாதிரி. அப்போ அந்த காலத்துல சிலம்பு நல்லா ஜல் ஜல்னு நல்லா சத்தம் வர மாதிரி அந்த சிலம்பு அத்தனை அழகாக இருக்கும். முத்துக்கள் மாணிக்கம் வைரங்கள்லாம் இருக்கும் அதில். அந்த மாதிரி சிலம்பு. என்றனைய பல்கலனும் யாமணிவோம். இந்த மாதிரி நிறைய அணிகலன்கள்லாம் நாங்கள் என்னது அணிவோம் அப்படின்னு சொல்றா. மேலோட்டமாக பார்த்தா இது தோடு, வலை, பூவு, ப கொலுசு இந்த மாதிரி படும். ஆனால் சூடகமேனா பெருமாளோட நாமாவை சூடிக்கணுமா. தோள் வளையே அப்படின்னா பெருமாளோட அந்த சங்கு சக்கரங்கள் தான் நமக்கு வந்து அத்தனை தூரம் நம்ம வந்து காப்பாற்றக்கூடியது. தோடே செவிப்பூவே, தோடே அப்படின்னு நீவர் தான் கத்தி அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. பெருமாளோட திருமண் காப்பெல்லாம் சாத்திக்கிறது, பெருமாளை நினச்சிட்டு அந்த திருமண்லாம் இட்டுக்கிறது. செவிப்பூவே அப்படின்னா மந்திர உபதேசங்கள், பெருமாளோட நாமாவை மட்டும்தான் இந்த காதுகள் கேட்டுட்டே இருக்கணும், பெருமாளோட நாமாவை மட்டுமே கேட்டுட்டே இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறா. செவிப்பூவே பாட பாடகமே அப்படின்னா பெருமாளுக்கு நாங்கள் கைங்கரியம் பண்ணுறோம், பெருமாளுக்கு தான் எல்லாமே.
தாயார் சொல்கிறாள், உமக்கே நாம் நாங்கள்லாம் அடிமை அப்படின்னு தாயார் சொல்கிறா இல்லையா? பகவானுக்கு தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி தாயார் சொல்கிறா. சரணாகதி தத்துவத்தை சொல்கிறா. நீ தான் எல்லாம், ஒன்றை தவிர எங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது, நீ மட்டும்தான் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத சொல்கிறா. பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்பும் அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார அப்படிங்கிற ஆடை உடுப்பும் அதன் பின்னே நாங்கள் நிறைய பால் சாதம் சாப்பிடுவோம். மூட நெய் பெய்து முழங்கை வழிவாரன்னா நிறைய நெய் அப்படியே முழங்கை வழிவார அப்படிங்கிற மாதிரி தானே பொருள் வருது. ஆனால் தாயார் என்ன சொல்கிறான்னா, மூட நெய் பெய்து முழங்கை வழிவாரன்னா வழி வழியாக, அதாவது பெருமாளுக்கு ஆண்டாளுக்கு எப்பயுமே என்ன பிடிக்கும்னா அடியார்க்கும் அடியார் அப்படின்னு சொல்கிறது பிடிக்கும். நம்மெல்லாம் கோதா கோதா கோதான்னு கொண்டாடுறோம். கோதைக்கு எப்பயுமே பக்தாள்னா ரொம்ப பிடிக்கும் கோதை. அதனால தான் பக்தா கோஷ்டியில் இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவா. அதைத்தான் சொல்றா, முழங்கை வழிவாரன்னு சொல்றா. வழி வழியாக, அதாவது நிறைய பக்தர்களுக்கெல்லாம் அவருக்கு அடியாருக்கும் அடியார் அடியாருக்கும் அடியாருங்கிற மாதிரி சொல்றா. கூடியிருந்து குளிர்ந்தேலோர் அன்பாவாய். தாயார் இதைத்தானங்க ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கா. பெருமாளை தான் மட்டும் அனுபவிக்கணும், தான் மட்டும் கொண்டாடணும்னு நினைக்கல. எல்லாருக்கும் பெருமாள் கிருப பண்ணுவார், எல்லோருக்கும் பெருமாள், நம்ம பெருமாள் நம்ம பெருமாள் தான் சொல்றா. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பொதுவா எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வாங்க, நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நாம் நாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா தாயார் அப்படிதான் சொல்ல சொல்றா. நாம் நான் அப்படிங்கிற அகந்தையே இருக்கக்கூடாது. நாம எல்லாரும் சேர்ந்து எல்லாருக்குமான பெருமாள், அந்த பெரிய பெருமாள், அந்த வடபத்திரசாயி எல்லாருக்குமானவர், எல்லாருக்குமே கிருப பண்ணக்கூடிய பொறுப்பு அவருக்கு இருக்கு. நம்ம எல்லோரும் சேர்ந்து பெருமாளை அனுபவிக்கணும் அப்படிங்கிற அதனாலதான் கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்ன்னு சொல்றா. ரொம்பவே அழகான பாசுரம் இந்த கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தாங்கிற பாசுரம். விரத நிறைவு செய்யும் விதமாக இந்த பாசுரம் அமைந்திருக்கு. கண்ணா உன் தரிசனம் கிடைச்சிருச்சு, நாங்க நீ நீ பள்ளி கொள்கிறாய் இல்லையா, அந்த பாற்கடல்ல இருப்பது போலவே நாங்கள் உணர்கிறோம் அப்படிங்கிற மாதிரியாக தாயார் சொல்றா. ரொம்பவே அழகான பாசுரம். திருப்பாவை பாசுர ஓவிய கோலம் வரைந்து கொடுத்த அலமேலு ரங்கராஜன் மாமிக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியை பார்த்துட்டு இன்றைய திருப்பாவை பாடலை கலை வளர்மணி உமா சந்திரசேகர் அவர்களது குரலில் கேட்கலாம். அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து அலமேலு ரங்கராஜன் அவங்க அனுப்பி ஒரு அழகான வண்ண கோலம் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு அழகான ஒரு பூ, அதுலேருந்து தேனெடுக்கும் மாதிரி ஒரு அழகான ஒரு பறவை, அத்தனை அழகாக இருக்குது. மிக்க நன்றி, ரொம்பவே அழகாக இருக்குது. நன்றி அலமேலு ரங்கராஜன். அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் அம்பத்தூர்லேருந்து வரைந்து அனுப்பிய கோலம் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
பத்மாவதி ராஜகோபாலன் அம்பத்தூர்.
இன்றைய பாசுரத்துக்கு ஏற்றபடி கூடியிருந்து குடிந்தேலோ ரெம்பாவாய்ங்கிறத சொல்லும் விதமாக அழகாக வண்ண வண்ண சிறுமி கோலம் அத்தனை அழகாக இருக்குது. குழந்தைங்கள்லாம் கூட்டமாக பாசுரம் சேவிக்கிற மாதிரி அத்தனை அழகாக இருக்குது. பாசுர கோலம் போடுறதுக்கு அவங்களுக்கு உதவியாக அவ்வளோ அழகாக ஒரு குட்டி கண்ணன் உட்காந்துட்டு கலர்லாம் கொடுத்துட்டு அவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. குட்டி கிருஷ்ணருக்கும் எங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். மிக்க நன்றி பத்மாவதி ராஜகோபாலன். அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் ஆர் ஆர் நகர்லேருந்து ஈஸ்வரி செல்வம் அவர்கள் வரைந்து அனுப்பிய ஒரு அழகான ரங்கோலி தான் பார்க்குறோம். ஆமாங்க, இன்றைய தினம் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அந்த பாசுரம் இல்லையா, நாங்கள் கண்ணனை பார்த்துட்டோம், கண்ணன் எங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்துட்டார் அப்படின்னு தாயார் சொல்கிறா இல்லையா. இன்னைக்கு எல்லாருமே பாசுர கோலமாகவே தான் வரைஞ்சிருக்காங்க. அத்தனை அழகாக கண்ணன் வந்து மறைஞ்சின்ட்டு விளையாண்டு விளையாண்டு வர மாதிரி அழகாக கையில் தாமரையை வச்சுட்டு வர மாதிரி ஒரு அழகான வண்ண கோலம்.
நமக்காக வரைந்து கொடுத்துருக்காங்க ஈஸ்வரி செல்வம். மிக்க நன்றி ஈஸ்வரி செல்வம், ரொம்பவே அழகாக இருக்கு. அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் நங்கநல்லூர்லேருந்து நம்ம விஷ்ணுபிரியா அவங்க வரைந்து அனுப்பிய ஒரு அழகான வண்ணக்கோலம் தான் பார்த்துட்டு இருக்கோம். தாயார் சொன்னாலே நாம சொன்னால் என்னதான் கிடைக்காது, வண்ணமயமான வாழ்க்கை நமக்கு அமையும் அப்படிங்கிற விதமாக ஒரு வண்ண ரங்கோலி அத்தனை அழகாக இருக்கு. ரொம்பவே அழகா இன்னைக்கு எல்லாருமே தாயார் க சொன்னாலே நம்மளுக்கு எல்லாம் வேண்டுவை எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு அதை மாதிரி அத்தனை அழகா எல்லாரும் அது கோலமும் அத்தனை அழகா இருக்கு. மிக்க நன்றி விஷ்ணுபிரியா. அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் தஞ்சாவூரிலிருந்து சுப்பாசாமி அவர்கள் வரைந்து அனுப்பிய ஒரு அழகான ஒரு ரங்கோலி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆமாங்க, அழகா அம்மா குழந்தை இருக்கிற மாதிரியான ஒரு ரங்கோலி. நமக்கெல்லாம் வந்து வேற கத்தி ஆண்டாள் நாச்சியார் தான் அவளுக்கு, அவ தான் நம்மளுக்கு வந்து அம்மா. இந்த ஒரு அம்மா எப்படி குழந்தை எப்படி பத்திரமா பார்த்துக்கிறாங்களோ அதை மாதிரி நம்மளை நம்ம ஆண்டாள் நாச்சியார் தான் நம்மளை பார்த்துக்கணும் இல்லையா? ரொம்ப அழகான ரங்கோலி, ரொம்பவே நல்லா இருக்கு சுபாசாமி, மிக்க நன்றி. அத்தனை அழகா திருவண்ணாமலை சீனிவாச பெருமாள் அப்படி சம்முன்னு காட்சி தரார். திருவண்ணாமலை ஸ்ரீனிவாச பெருமாளது வரலாறெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல கண்டிப்பா பார்க்கலாம். திருப்பதி திருவேங்கடமுடையான் தான் இங்க திருவண்ணாமலை சீனிவாச பெருமாளாக சேவை சாதிக்கிறார். மிக்க ரொம்ப ஒரு பிரசித்தியான தெய்வம் ஆண்டாள் நாச்சியாரை சுத்தி அத்தனை தெய்வங்களும் அமைஞ்சிருக்காங்க. ஆண்டாள் இல்லையா, ஆண்டாள் வந்துட்டாலே எல்லா தெய்வமும் ஸ்ரீவில்லிபுத்தூரை சுத்தி தானே இருக்கு. அதனால தானே சொல்றோம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒரு திவ்ய தேசத்தை சேவிச்சுட்டா போதும், ஆண்டாள் ஒருத்தியை சேவிச்சுட்டா போதும், நூத்தி எட்டு திவ்ய தேச பெருமாளையும் சேவிச்ச பலன் நமக்கு கிடைச்சிடும்னு. அடுத்ததாக இன்றைய பாசுரம் பார்க்கலாம் வாங்க. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு விசிபிள் ஆகும். கூட இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் நம்ம தாயார் சொல்லியிருக்கா இல்லையா, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. எல்லாருக்கும் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தனதாரிலும் தாயார் பெரிய பெருமாளதாரிலும் கிடைக்கணும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. இன்றைய திருப்பாவை பாசுர பாடல்.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் அடை உடு போம் அதன் பின்னே பார்ச்சோறு அடை உடு போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழி வார மூட நெய் பெய்து முழங்கை வழி வார கூடி இருந்து குளிர்ந்தேலோரம் பாவாய் கூடி இருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். ஆய் ஆய்.